தம்பி, ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்ற பாரதியின் பாடல் அடிகளை கேட்டிருப்பாய் அல்லவா? ஆயுதமும் காகிதமும் மனித வாழ்வில் மிக மிக இன்றியமையாதனவாய் ஆகிவிட்டன. காகிதமாகிய நான் உன்னிடம் பேச விரும்புகின்றேன். சற்றே கேளு தம்பி. மனிதன் தன் எண்ணத்தை எழுத்தில் வடித்திட எழுதத் தொடங்கினான். ஆதி மனிதன் பாறைகளின் மீது எழுதத் தொடங்கினான். பின்னாட்களில் சுமேரியர் களிமண் பலகைகளில் எழுதினர். பின்னர் தோலாய், மரப்பட்டைகளாய், இலைகளாய் என் வரலாறு விரிந்தது. தமிழ்குடியினர் ஏடும் எழுத்தாணியும் கொண்டு இலக்கண இலக்கியங்களை படைத்தளித்தனர். தொல்காப்பியம், நன்னூல், அகத்தியம் போன்ற எண்ணற்ற இலக்கண நூல்களும், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண்கீழ்கணக்கு, தொன்னூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் போன்றனவும், தேவார திருவாசகம் போன்ற பக்தி இலக்கியங்களையும் பனையோலை சுவடுகளில் எழுதி வைத்து சென்றனர். கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கூட இந்நிலையே நீடித்து வந்தது. எளிதில் அழியா வண்ணம் கல்லிலும் கோவில் சுவர்களிலும் செப்புத் தகடுகளிலும் முக்கிய ஆவணங்களை எழுதி வைத்தனர். அசோக மன்னர் கூட இரும்பு தூண்களின் மீதுதான் வாய்மையே வெல்லும் என்று செதுக்கி வைத்தார். எகிப்தியர் பாப்ரைஸ் என்னும் நாணல் புல் தானே என்னை உருவாக்கினார்கள். பாப்ரைஸ் என்ற சொல்லில் இருந்து தான் பேப்பர் என்ற சொல் உருவானது. இன்று மரக்கூழ் தயாரித்து பல ரசாயன கலவைகளுடன் தேவைக்கேற்ப வண்ண கலவை சேர்த்து விதவிதமான தாள்களை தயாரிக்கின்றனர். இன்று அறிஞர்களின் எண்ணத்தை ஏந்தி நிற்கும் ஏடுகளாகவும் செய்தித்தாள்களாகவும் மன இதழ்களாகவும் காட்சியளிக்கின்றேன். என் மீது அரசினர் அரசு சின்னம் பொறித்து பணமாய் வெளியிடுகின்றனர். உணவு உண்ணும் கலமாகவும் பொருட்களை பொட்டலப்படுத்துவதற்கு பெட்டியாகவும் என்னை பயன்படுத்துகின்றனர். என்னை வெறும் காகிதமாய் எண்ணாமல் வீட்டிற்கும் நாட்டிற்கும் பயன்படும் மிக இன்றியமையா பொருளாய் என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் எனக்கு நீங்கள் சேர்க்கும் பெருமையாகும்.